வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் கடைக்கு பொருளெல்லாம் வாங்கும்போது அது எவ்வளோ பணம் கொடுத்து வாங்குகிறேன், அதில் எவ்வளோ லாபம் இருக்குது, அது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் தினமும்னு சொன்னேன். இன்றைக்கி ஓரளவுக்கு கொஞ்சம் வாங்கின்னு வந்திருக்கேன். சாக்லேட்லாம் வாங்கினோம், அதை வந்து அப்புறம் தான் போகிறேன். இன்றைக்கி பாருங்கள், இது வந்து சன்ரைஸு, 2 ரூபா சன்ரைஸு. இதுதான் மொத்தம் இதில் வந்து 12 சரம் இருக்கும். இது மொத்தமே வந்து 312 ரூபாய்க்கு இருக்கும் இது. ஆனால் எனக்கு கொடுத்தது அவங்க வந்து 270 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் லாபம் பார்த்திங்கன்னா 42 ரூபா லாபம் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஹார்லிக்ஸு 5 ரூபா ஹார்லிக்ஸ் வந்து மொத்தம் 12 பீஸ் இருக்கும். 12 பீஸில் எனக்கு வந்து ஒரு சரம் 55 ரூபான்னு கொடுத்தாங்க. இதில் ஒரு சரம் விற்றுனா எனக்கு 5 ரூபா லாபம் வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா 100 கல்லெண்ணெய் பேக்கெட்டு, இது வந்து எனக்கு 110 ரூபான்னு கொடுத்துருக்குறாங்க. நான் இதில் ஒரு சரம் விற்றனா வந்து எனக்கு வந்து 90 ரூபா லாபம் இருக்குது. நான் 110 ரூபா கொடுத்து இதை வாங்கின்னு வந்தேன். ஆனால் இதில் எனக்கு 90 ரூபா லாபம் இருக்குது. அப்புறம் வந்து ப்ரூ 2 ரூபா ப்ரூ வந்து இது வந்து 288 ரூபாய்க்கு இருக்குது. ஆனால் எனக்கு இவங்க கொடுத்தது வந்து 260 ரூபான்னு கொடுத்தாங்க. அப்போ வந்து 28 ரூபா வந்து எனக்கு லாபம் இருக்குது இதில். அப்புறம் பார்த்திங்கன்னா சக்ரா கோல்டு, சக்ரா கோல்டு 5 ரூபாய் பார்த்திங்கன்னா வந்து இது வந்து 300 ரூபாய்க்கு இருக்குது. இது ஃபுல்லாக விற்றமா 300 ரூபாய்க்கு. ஆனால் எனக்கு வந்து 240 ரூபா கொடுத்தாங்க. இதில் வந்து 60 ரூபா லாபம் இருக்குது. அப்புறம் பூஸ்ட் பார்த்திங்கன்னா இது வந்து 15 பீஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா 75 ரூபா. ஆனால் எனக்கு கொடுத்தது வந்து 68 ரூபா. ஒரு சரம் விற்றா இது 7 ரூபா தான் எனக்கு கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கோல்கேட்டு, கோல்கேட் வந்து 100 ரூபா. இது 12 பீஸ் இருக்கும். ஒரு 12 பீஸ் விற்றுனா எனக்கு 20 ரூபா லாபம் இருக்குது. தொடர்ந்து Kavitha Appu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வரும், பாருங்கள். பாய்.